ஹாய், ஹலோ, வணக்கம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி எங்கே போனார் என குழப்பமாக உள்ளார்கள். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிந்து அரசியல் பரபரப்பற்ற சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினும் தேர்தல் விதிமுறைகளை முடியும் வரை பெரிய முடிவுகள், முக்கிய அறிவிப்புகளை வெளியிட முடியாது. இதனால் முதல்வர் மு க ஸ்டாலின் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக கொடைக்கானல் சென்றுள்ளார். தேர்தல் பணிகள் காரணமாக தொடர்ந்து களத்தில் இருந்தவர் தற்போது ஓய்வு எடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றுள்ளார். கொடைக்கானலில் உள்ள தனியார் ஓட்டலில் குடும்பத்துடன் தங்கி ஓய்வு எடுக்க உள்ளார் முதல்வர் ஸ்டாலின். முதலில் கோடை விடுமுறையை கழிக்க மாலத்தீவுக்கு செல்ல முதல்வர் ஸ்டாலின் திட்டமிட்டிருக்கிறார். தேர்தல் முடிந்த நிலையில் திமுக அமைச்சர்கள், வேட்பாளர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் என பலரையும் சந்தித்தார் ஸ்டாலின். கடந்த ஐந்து நாட்களாக இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தி வந்தார். இந்த நிலையில் கோடை வெப்பத்திலிருந்து சற்று விடுவிப்பதற்காகவும் பிஸியான ஷெட்யூலிலிருந்து ஓய்வு எடுக்கவும் மாலத்தீவுக்கு குடும்பத்தினருடன் சென்று வர வேண்டுமென ஸ்டாலினிடம் உதயநிதி பேசியிருக்கிறார். குடும்பத்தினரும் அதனை விரும்பியுள்ளனர். இதனை அடுத்து திங்கள் கிழமை கிளம்பி மே மாதம் ஐந்தாம் தேதி சென்னை திரும்புவதற்கேற்ப ஸ்டாலின் குடும்பத்தினர் புரோகிராம் போட்டுள்ளனர். ஸ்டாலினும் இதற்கு சம்மதித்ததாக தெரிகிறது. முதல்வர் ஸ்டாலின் ஒரு வாரம் மாலத்தீவு செல்கிறார் என அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் இதற்கு ஆரம்பத்தில் ஸ்டாலின் ஒப்புக்கொண்டாலும் அடுத்தடுத்த ஆலோசனையில் மாலத்தீவு புரோகிராம் வேண்டாம் என சொல்லிவிட்டார். அரசியல் பிரச்சனைகள் காரணமாக இந்த முடிவை ஸ்டாலின் எடுத்திருக்கிறார். இதனை அடுத்து கொடைக்கானல் சென்று ஒரு வாரம் ஓய்வெடுத்து வரலாம் என திட்டமிட்டு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் கொடைக்கானல் பயணம் உறுதி செய்யப்பட்டு உள்ளது. இதனை அடுத்து கடலூர் நிர்வாகிகள் வேறு மாவட்ட அதிமுக நிர்வாகிகளுக்கு போன் செய்து எடப்பாடி எங்கே, எடப்பாடி எங்கே போனார் என்று குழப்பமாக பேசியுள்ளனர். எடப்பாடி எங்கே கிளம்பினார் என்று தெரியாமல் குழப்பத்திற்கு உள்ளாகி இருக்கின்றனர். இதனை அடுத்து எடப்பாடி பழனிசாமி வீடியோ கால் செய்துள்ளார். அந்த வீடியோ காலில் என்னை பின்னர் பார்க்கலாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் அவசர வேலையாக வெளியில் உள்ளேன் என்று கூறியுள்ளாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடி கேரளாவில் உள்ள வயநாட்டிற்கு சென்றுள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளதாம். எனக்கு தனக்கு ஆயுர்வேத சிகிச்சை பெற்றுக்கொள்வதற்காக அவர் வயநாட்டிற்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.